வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ரேவதியோட அப்பா குடுகுடுன்னு வந்துட்டு ஓடி போகிறாரு. போனதும் அவங்க அம்மாவை பார்த்ததும் காலிலே போய் விழுந்துடுறாரு. அதை பார்த்து அவங்க அம்மா வந்துட்டு ரொம்ப அழுகுறாங்க. இந்த திக்கும் அவரும் ரொம்ப அழுகுறாரு. அம்மா என்னை மன்னிச்சிருமா, நான் வந்துட்டு பெரிய தப்பு பண்ணிட்டேன், இவ்வளோ வருஷம் உங்களை நான் கஷ்டப்படுத்திட்டேனம்மா, என்னை மன்னிச்சிருமா, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இருப்பா, எந்திரிடா எந்திரிடா, அதெல்லாம் விடுப்பா, நீ எந்திரி, உன்னை பார்த்ததே எனக்கு பெரிய சந்தோஷம், இத்தனை நாள் உன்னை பார்க்கறதுக்கு தவறுது தெரியுமா, எவ்வளோ நாளாச்சு, ராசா நீ நல்லா இருக்கியாப்பா, ஐயோ நீ எவ்வளோ பெருசாயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இந்த அரவணைப்பு பாசெல்லாம் கிடைக்காமலே நான் கடைசி வரைக்கும் இப்படியே இருந்துட்டேனாமா அப்படின்னு சொல்லிட்டு இவரும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்க, நான் பண்ண ஒரு தப்பு, அதனால நம்ம குடும்பம் எப்படி நிற்கிது பார்த்தீங்களாம்மா, அப்பா எப்படிமா இருக்காங்க அப்படின்னு சொல்ல, அப்பா உன்னை பற்றி தான்ப்பா எப்பவும் நினச்சிக்கிட்டே இருக்காரு, அவருக்கு உடம்பு வேற சரியில்லை, உன்னை பார்த்தாருன்னு வச்சுக்கோ எல்லாம் சரியாயிடும், அவர் எஞ்சி டான்னு உட்காந்துருவாரு அப்படின்னு சொல்ல, எனக்கு அப்பாவை பார்க்கணும் தாம்மா, என் கண்ணு துடிச்சிக்கிட்டே இருக்குது, ரேவதியோட கல்யாணம் நல்லபடியாக நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம ஊருக்கு வந்து பூஜை நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும்னு எனக்கு ஆசைதாம்மா அப்படின்னு சொல்ல, ரேவதி கல்யாணம் நல்லபடியாக நடக்கும்பா, அப்போ முருகன் சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி வந்துட்டு சொல்கிறாங்க. உன்னை பார்க்கணுன்ற ஆசையை என் பேரை வந்துட்டு நிறைவேற்றி கொடுத்துட்டான்ப்பா கடவுளே, என் பிள்ளை எத்தனை நாள் கழிச்சு என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருக்க, நான் எப்போவுமே உன்னை கூடயே வச்சு பார்த்துக்கணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குப்பா, ஆனால் அது முடியாதுல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க. எல்லாம் கொஞ்ச நாள் தாம்மா, கூடிய சீக்கிரம் நம்ம ரெண்டு குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை வந்துட்டு சரியாயிடும், நம்ம மருமக இருக்கா, எனக்கு அவனை நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குமா, எவ்வளோ பெரிய பணக்கார பையன் இங்கே வந்து நம்ம குடும்பத்தை ஒன்று சேர்க்கணும் அப்படின்றதுக்காக எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கான், இவ்வளோ நாள் என் வீட்டில் வேலைக்காரனாக இருந்திருக்கான், என் மருமகன்னு எனக்கு தெரியாதும்மா, தெரிஞ்சிருந்தானா அவனை நான் உள்ளங்கையில் வச்சு பார்த்துட்டு இருப்பேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு சொல்ல, பேரந்தான்ப்பா இப்போதைக்கு எங்களுக்கு ஆறுதலாக இருக்கிறது, உன்னை எப்படியாவது பார்த்துடணும்னு சொல்லிட்டு நான் இவ்வளோலாம் கஷ்டப்பட்ட தெரியுமா, என் மனசில் இருக்க ஆசையெல்லாம் நிறைவேற்றி வைக்கிறதே என் பேரன்தான், அவன் தான் குடும்பத்தை ஒன்று சேர்க்கறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா கார்த்தி ஐயா ராசா நீதாயா அப்படின்னு சொல்லிட்டு கையெல்லாம் பிடிக்கிறாங்க. பாட்டி ஏன் பாட்டி நான் படுற கஷ்டம்லாம் ஒன்றுமே கிடையாது, எல்லாம் உங்களுக்காண்டி தானே, நம்ம குடும்பத்துக்காண்டி தானே, எப்படியாவது நம்ம குடும்பத்தை நான் ஒன்று சேர்ப்பேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, சரிம்மா நீங்கள் வந்துட்டு பார்த்து வீட்டுக்கு போயிட்டு வாங்க, இல்லைனா யாராவது நம்ம இங்கே இருக்கிறத பார்த்து சொன்னாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும், அதுவும் சாமுண்டீஸ்வருக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, சரியா ராசா நீ நல்லா சாப்பிடு, உடம்பு பார்த்துக்கோயா, இன்னொரு நாள் பார்ப்போம் அப்படின்னு சொல்ல, சரிம்மா இன்னொரு நாள் கண்டிப்பாக பார்க்கலாம் அப்படின்னதும் பாட்டி வந்துட்டு கிளம்புறாங்க. அடுத்து கார்த்தி மயில் உங்கள் மாமா மூணு பேருமே வந்துட்டு பேசி முடிச்சுட்டு வெளியில் வர்றாங்க. மாப்பிள்ளை எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என் அம்மாவை பார்க்கணுன்ற இத்தனை நாள் என் மனசில் உள்ள ஏக்கத்தை நீங்கள் நிறைவேற்றி வச்சுட்டீங்க, இன்னும் எங்கள் அப்பாவை மட்டும்தான், அவரையும் பார்த்தேன்னா அவ்வளோதான், என் மனசு வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுரும். ஆனால் இவ்வளோ நல்லதுக்கு காரணமாக இருக்கிற உங்களை வீட்டை விட்டு இப்படி வெளியில் அனுப்பிச்சி விட்ற மாதிரி ஆயிடுச்சே மாப்பிள்ளை, நீங்கள் வெளியில் போகிறதுக்கு நானும் ஒரு வகையில் காரணமாக இருக்கேனே, அதை நினைக்கும் போது எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குது மாப்பிள்ள, அதுலேருந்து என்னால் வெளியில் வரவே முடியல, இனி எப்படியாவது மறுபடியும் அந்த வீட்டுக்கு வரணும் மாப்பிள்ள, அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்ல, மாமா நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, இந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணி நான் கண்டிப்பாக அந்த வீட்டுக்குள்ளே வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படிப்பா நடக்கும், இப்போ தான் சாமுண்டீஸ்வரி உன் மேலே ரொம்ப கோவமாக இருக்காளே, அந்த பொண்ணு வேற பஞ்சாயத்தில் எப்படி சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்ல, மாமா இதுக்குள்ளே ஒரு வழி இருக்குது, அதை மட்டும் நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நான் வீட்டுக்குள்ளே வந்துடுவேன் அப்படின்னு சொல்ல, சொல்லு மாப்பிள்ள என்ன வழி வேணால் நான் பண்ணுறேன் சொல்லு, உனக்காக நான் என்ன வேணால் பண்ண தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்ல, வாங்க மாமா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில், கார்த்தி, அவங்க மாமா 3 பேர் வந்துட்டு ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது. கார்த்தி வந்துட்டு பயங்கரமாக ஒரு பிளான் போட்டிருக்காங்க. முன்னாடி தனியாக இருந்தாலே மாஸ் பண்ணுவார், இப்போ மயில் நம்ம மாமாவோட கூட்டணியெல்லாம் வேறு லெவலில் இருக்க போகுது. ஆல்ரெடி கார்த்திக் மயில் மாமாவோட ஒவ்வொரு காம்போவுமே மயிலோடு இருக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்கலாம் இனி பண்ணால் போகும்னு நினைக்கிறேன். பட் பஞ்சாயத்துலேயே கார்த்தி நல்லவன்ற உண்மை தெரிய வைக்கலாம். ஏன்னா அந்த பொண்ணுக்கு ஆல்ரெடி லவ்வர் இருக்குது. தாலி கட்டுற மாதிரி போனால் அந்த லவ்வர் கூட சேர முடியாதுன்ற பயத்தில் அந்த பொண்மை உண்மை சொல்லியிருக்கலாம். பட் அவங்க மாமாவுக்கு கார்த்தி தான் மருமகன் தெரிய வைக்கிறதுக்காக இவ்வளோ சீன் எடுத்திருக்காங்க நான் நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணிடுங்க.